நாம் தேசத்திற்காக கனவு காண்கின்றோம். நாம் எத்தகைய எதிர்காலத்தை எதிர்பார்க்கின்றோம்?
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே reload. Sunny detergent powder kilo ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். எஸ் எம் எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் கூட்டமைப்புக்குள் குடும்ப ஆட்சிக்கு இடமில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. மாற்றத்தை ஏற்படுத்த தயார், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. திலித் ஜெயவீர, நுவன் போபகே ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தினர். ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை போலீசாருக்கான மதிப்பீட்டு செலவு ஆயிரத்து அறுநூறு மில்லியன். மொட்டு கட்சியினர் சென்றவர்கள் மீண்டும் ஒன்றிணைவார்களா? ராஜாங்க அமைச்சர் சாணக்க வகும்பர தெரிவிப்பு.
Sri Lanka decides.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சின் கடமைகளை ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். நீதியமைச்சின் கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி நீதி சிறைச்சாலைகள் அரசியல் மறுசீரமைப்பு அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்தார். கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ நீதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு அமைய அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். குடும்ப ஆட்சிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் எவ்வித இடமும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஐக்கிய நூற்றாண்டு முன்னணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விவாத நிகழ்வு முகத்துக்கு முகம் என அழைக்கப்படுகின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களை நேரடியாக இளைஞர்கள் கேள்வி கேட்கும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்.
අපි ප්‍රතිපත්ති සම්පාදනය කරන්නේ තනි මත තුල නෙමෙයි.
நாங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்ட கொள்கைகளை உருவாக்கவில்லை. எமது கட்சிக்குள் விடயத்திற்கு பொறுப்பான குழுக்கள் உள்ளன. பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் எமக்கு வழங்குகின்ற ஆலோசனைகளின்படி அவர்கள் வழங்குகின்ற தகவல்களுக்கு அமையவே நாம் கொள்கைகளை தயாரிக்கின்றோம். இந்த சேவை மூலம் நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? அதுதான் முக்கியம். மேலும் இலக்குகளை காலப்போக்கில் அடைந்து அவ்வாறான இலக்குகளை அடையும் போது ஏற்படும் சில முரண்பாடுகளை சரி செய்து முன்னோக்கி செல்ல வேண்டும். ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பு மற்றும் மிகவும் வெளிப்படையான கொள்கை வகுத்தல் மற்றும் செயற்படுத்தல் திட்டத்தை கொண்டுள்ளது என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பு எந்த காரணத்தை கொண்டும் குடும்ப ஆட்சியை அமுல்படுத்தாது என கூற விரும்புகின்றேன். தேர்தலில் எனது குடும்ப உறுப்பினர்கள் எனக்கு உதவி செய்கின்றார்கள். அவர்களுக்கு அரசியல் பயணம் இல்லை. ஆனால் எனக்கு உதவ அவர்களுக்கு உரிமையுள்ளது. அங்குதான் நிறுத்தல் குறி வைக்கப்பட்டுள்ளது.
එතනින් එහාට ඒ අයට දේශපාලන ගමනක් නෑ. නමුත් ඒ අයට මට උදව් කිරීමේ අයිතිය තියෙනවා.
மக்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றத்தினை உருவாக்குவதற்கு தாம் தயாராக உள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் திகாரிய மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார்.
ஒரு தேர்தலில் ஒருவருக்கு திட்டுகின்றனர். அடுத்த தேர்தலில் திட்டிய அந்த நபரை நல்லவர் என கூறி நல்லவர் என்று சொன்னவரை திட்டுகின்றனர். என்ன ஒரு கேவலமான அரசியல் இது! இந்த நாட்களில் ஒவ்வொரு நாட்களும் breaking news அறிக்கையிடப்படுகின்றது. இந்த உறுப்பினர் அவருக்கு ஆதரவு அளிக்கின்றார், அந்த அமைச்சர் இவருக்கு ஆதரவு அளிக்கின்றார். அதனை நன்றாக பார்த்தால் இதற்கு முன்பாக மற்றையவருக்கு ஆதரவளித்தவர்கள் அவர்களே. அவர் எப்போதும் திருட்டினை மறைப்பதற்கும் தமது பதவியை தக்க வைப்பதற்கும் தமக்கு அமைச்சு பதவியை பெற்றுக்கொள்ளவும் ஒவ்வொருவருக்கு பின்பாக ஒளிந்து கொள்கின்றார். இவ்வாறான ஏளன அரசியல் எமக்கு வேண்டுமா? சிலர் பணத்தினை வாங்கிக் கொண்டு தாவுகின்றனர், சிலர் பணத்தினை வாங்கிக் கொண்டு அங்கேயே இருக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த சூழ்ச்சியின் போது சில உறுப்பினர்களை தம்முடன் தக்க வைப்பதற்கு எல்ஆர்சி நிலங்களை வழங்கினர். தங்களுடைய கட்சி சலூன் கதவு போன்றதா, வருபவர்கள் வர முடியும், செல்பவர்கள் செல்ல முடியும் என பெருமையுடன் கூறுகின்றனர். அது கட்சி அல்ல, அது சத்திரம். வந்து போக முடியுமா கட்சிகளுக்கு? எமது கட்சியிலிருந்து ஒருவர் சென்றால் ஒருபோதும் அவர்களுக்காக எமது கட்சியின் கதவு திறக்கப்பட மாட்டாது. இதுவே அரசியல். இந்த நாட்டின் கொள்கையுடைய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் அதுவே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம். நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த மாற்றத்தை நாம் வழங்குவோம். எமது நாட்டு மக்களுக்கு திருட்டினை நிறுத்த மாற்றம் வேண்டுமானால் அந்த மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் மாத்திரமே கொண்டு வரும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் திலித் ஜெயவீரவுக்கு இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில உள்ளிட்ட பலர் பிரசன்னமாகியிருந்தனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை போலீசாரின் செலவு தொடர்பான மதிப்பீடு தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தலை முன்னிட்டு சுமார் ஆயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாற்பத்தைந்து போலீஸ் பிரிவுகளுக்கான செலவுகள், செயற்படாத பிரிவுகளின் எட்டு ஒருங்கிணைந்த கணக்கு பிரிவுகளின் செலவுகளை உள்ளடக்கி மொத்த மதிப்பீட்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இதனிடையே நாளை மறுதினம் முதல் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான விசேட பாதுகாப்பு செயற்றிட்டங்களை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் புலனாய்வு அறிக்கை கிடைத்துள்ள நிலையில் விசேட பாதுகாப்பு செயற்றிட்டத்தை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு அட்டாளைச்சேனையில் நேற்று நடைபெற்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
இந்த ரெண்டு வருஷமாக அரசாங்கம் செய்த சில நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் கை உயர்த்தி இருக்கிறோம், அல்லது சில நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் எதிர்க்கட்சி எல்லாருமாக சேர்ந்து கை உயர்த்தி இருக்கிறோம், நடுநிலைமை வகித்திருக்கிறோம். ஆனால் எதிர்க்கட்சி கூட்டமைப்புடைய அந்த செயலில் இருந்து ஒரு அணுவளவும் பிசகாமல் நாங்கள் இந்த நாலு வருஷம் நடந்திருக்கிறோம். கடமை முடிந்து விட்டது. இப்பொழுது வருவது ஒரு புதிய தேர்தல், அது ஜனாதிபதி தேர்தல். வரப்போகின்ற ஜனாதிபதி கடந்த காலங்களிலே சில மோசமான நடவடிக்கைகளை செய்தவர்களைப் போல இருந்துவிடக் கூடாது. நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆழமான சிந்தனை கொண்டவராக அல்லது அறிந்து கொள்ளக்கூடியவராக அதை தீர்க்க வேண்டும் என்று உணரக்கூடியவராக இருக்க வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எழுத்து மூலமாக அழைப்பு விடுத்திருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவர்களுடைய கூட்டமைப்பில் இருப்பதனால் எங்களிடத்திலே ஆதரவை கேட்டு நிற்கிறார். கடந்த காலங்களைப் போல வெல்லுகின்ற ஒருவருக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நமது ஆதரவை கொடுப்பதற்கு பதினாலாம் தேதி முடிவெடுப்போம்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த பலர் மீண்டும் மொட்டுவில் இணைய உள்ளதாக ராஜாங்க அமைச்சர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார்.
ඔබතුමන්ලත් එක්ක හිටියේ මැති ඇමතිවරු දැන් ඉල්ලගෙන අනූ ගාණක් රනිල් මහත්තයාට එකතු වෙලා තියෙනවා. පොහොට්ටුවෙම කට්ටිය. මොකද ඔයගොල්ලෝ ආපහු එයිද දැන් නාමල් මහත්තයා නම් කරාට පස්සේ?
මං හිතන්නේ අනූ ගාන කියන්නේ අපේ අපිට
அவர்களை எங்களுடன் உள்ளவர்களை குழு கூட்டத்திற்கு அழைத்திருந்தனர். எனக்கு பாராளுமன்றத்திற்கு அழைப்பு வந்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் கூட்டம் என எங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தனிப்பட்ட வேலை பளுவினால் அங்கு செல்ல முடியவில்லை. நானும் அங்கு சென்றிருந்தால் அந்த தொண்ணூறு பேருடன் என்னையும் கணக்கிட்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு என கூறியிருப்பார்கள். அந்த தொண்ணூற்றி ரெண்டு பேரில் உள்ள உறுப்பினர்கள் அமைச்சர்கள் நாளை அல்லது நாளை மறுதினம் எம்மிடமே திரும்பி வருவார்கள். அதனை நீங்களே பார்க்க முடியும். எம்முடன் அவர்கள் இணைவார்கள்.
අමාත්‍යවරු කීප දෙනෙක් හෙට අනිද්දා දවස්වල අපිත් එක්ක එකතු වෙනවා.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பிரதேச அரசியல்வாதிகள் குழுவை தங்காலையில் சந்தித்த போதே டி வி சாணக்க இவ்வாறு தெரிவித்தார். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தலைவர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
திருப்பம்.
இதனிடையே Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் செயற்குழு உறுப்பினர் மிலிந்த ராஜபக்ஷ தமது கட்சியுடன் இணையுமாறு அழைப்பு விடுத்தார்.
එක තරුණයෙකුට තමන්ගේ සිහින ජීවිත
இன்று நாட்டின் நடுத்தர இளைஞர்கள் தமது வாழ்க்கையின் கனவை நிறைவேற்றுவதற்கும் தாம் எதிர்பார்த்த வாழ்க்கையையும் பெற்றுக்கொள்வதற்கும் சமூக பொருளாதார நெருக்கடி உருவாகியுள்ளது. இதனை நிறைவேற்றிக் கொடுப்பது என்பது வெறுமனே அரசியல்வாதிகளுக்கு அல்லது அரசியல் கட்சிகளுக்கு மாத்திரம் செய்ய முடியுமான ஒன்றல்ல. இந்த நாட்டின் அறிவுள்ள அனைவரும் ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய வேலை திட்டம். அதற்கான வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தயாராக உள்ளார். அதனால் இரண்டு கரங்களையும் விரித்து அழைக்கின்றோம். இந்த புதிய அரசியல் அத்தியாயத்தை, புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க ஒன்றிணைய வேண்டும். அதற்காக உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம்.
ඕගොල්ලෝ සියලු දෙනාට අපි ආරාධනා කරනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு Sri Lanka சுதந்திர இடதுசாரி கூட்டமைப்பின் இத்திரட்புரி மாவட்ட செயற்பாட்டாளர்கள் ஆதரவை வழங்குவதற்கு ஏகமனதாக தீர்மானித்துள்ளனர். நேற்று நடைபெற்ற இந்த கூட்டத்தின் தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டது. Sri Lanka சுதந்திர இடதுசாரி கூட்டமைப்பின் ரத்தினபுரி மாவட்ட தலைவர் கித்சிறி ஹெட்டியாராய்ச்சி தற்போதைய கட்சி உறுப்பினர்களின் கோரிக்கையை சஜித் பிரேமதாசவுக்கு தனது ஆதரவை தெரிவிக்க தீர்மானித்திருந்தார். பேராசிரியர் ரோஹண லக்ஷ்மண் பியதாச உள்ளிட்டோர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
සහ පළාත් පාලන ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ අද දින සජිත් මැතිතුමාට සහාය කරන පළ කරන මොහොතයි මේ. සජිත් මැතිතුමනි.
நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் இன்றும் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். தமது யோசனைகளை உள்ளடக்காமல் கிராம உத்தியோகத்தர்களுக்கான சேவை யாப்பினை வர்த்தமானியில் வெளியிட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. மோதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம சேவையாளர்கள் பிரிவுகளைச் சேர்ந்த கிராம உத்தியோகத்தர்களும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சேவையை பெறுவதற்கு சென்ற மக்கள் திரும்பி சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கிராம சேவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக இரண்டு நாளாக நாங்கள் எங்களுடைய அத்தியாவசிய தேவையான பல கோரிக்கை கடிதங்களை பெறுவதற்காக நாங்கள் இங்கு வந்தும் அது மூடி கிடக்கின்றது. மிக மிக முக்கியமான சிவில் சேவையில் மிக முக்கியமான சேவையான கிராம சேவை பிரச்சனையை அரசு உடனடியாக தீர்க்க வேண்டும். அல்லது அவர்களோடு உடன்பாடு கொண்டு வந்து மக்களின் அன்றாட பிரச்சனைகள், பிறப்பு சான்றிதழ் மற்றும் திருமண சான்று, இறப்பு சான்றுகள், முக்கியமான அனைத்து அன்றாட தேவைகளும் கிராம சேவர் ஊடாக நடைபெறுவதால் தயவுசெய்து அரசாங்கம் இது விடயத்தில் உடனடியாக கவனம் எடுத்து உங்கள் கிராம சேவர் அலுவலகத்தை இயங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்களும் இன்றும் இரண்டாவது நாளாக பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் சேவையை பெற்றுக்கொள்ள சென்ற மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகினர்.
பகுதியில் வாழ்கிற அப்பாவி மக்கள் பிறப்பு சான்றிதழ், திருமண பதிவு, அடுத்து இன்னும் வேறு தேவைகள், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான இதுகள் இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக மக்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆகவே இவங்களுக்கான பிரச்சனை என்னன்னு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை அலசி ஆராய்ஞ்சு அவங்களுக்குரிய தீர்வை வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் அசௌகரியத்தை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்து தருமாறு நாங்கள் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
மாத்தளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்களும் இன்று பணிப்பகிஷ்கரிப்பினால் மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
லெட்டர் ஒன்று எடுக்க வந்தேன் நான் அவசரமாக. பதினாலு நாள் டேட் போட்டு தான் அந்த லெட்டர் எங்களுக்கு தருவாங்க. பதினாலு நாள் முடிஞ்சு இப்போ ரெண்டு நாள் பிந்திருச்சு. இன்றைக்கி லெட்டர் கேட்டோம், லெட்டர் எடுக்க ஜிஎஸ் இல்லை, ஒரு ஜிஎஸும் இல்லை. இன்றைக்கி ஸ்ட்ரைக்கிட்டு சொல்லி சொல்கிறாங்க. பட்ட சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறோம் நாங்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஸ்ட்ரைக் நடக்குமோ தெரியாது. ஆனால் எங்களோட எங்களோட விஷயங்கள் எங்களுக்கு பர்சனலாக செஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அம்பாறை இறக்காமம் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராம சேவகர் உத்தியோகத்தர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் சேவையை பெற்றுக்கொள்ள சென்ற மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகினர். நுவரெலியா தலவாக்கலை பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நான் பாருங்க, இந்த கிராம சேவை நிறுவனம் தேடி தேடி வாரோம். எந்த நாள் வந்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்தோம், முந்தானத்து வந்தோம், இன்னைக்கு வாரோங்க. ஒரு விஷயமும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கு நாங்கள் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து இங்கே வாரோம், சல்லியை செலவழிச்சுக்கிட்டு எங்களுக்கு எது விதமான இதுகளும் கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் என்ன செய்யறது?
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், தேசிய மக்கள் சக்தி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோருடன் சமரிட ஜெஃப்ரி, மயூரன், ஜெகநாத் கண்ணா, கிறிஸ்டினா, ரியாஸ். சமர் இன்றிரவு பத்து முப்பதுக்கு.
அதிக மழையுடன் ஏற்பட்ட பலத்த காற்றினால் குருநாகல் பண்டவஸ்வர பகுதியில் பல வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது மின் விநியோகமும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடும் மழை, நோய் தாக்கம் மற்றும் அறுவடைக்கு உரிய விலை கிடைக்காமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளால் திருகோணமலை கிண்ணியா விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிணற்றடிப்பள்ளம், நாவாச்சோலை ஆகிய பகுதிகளில் சிறுபோக அறுவடை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை செய்கையில் ஈடுபட்ட தமக்கு அறக்கொட்டியான் தாக்கத்தினால் பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தம்மால் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் போதியளவு நிர்ணயிக்கப்பட்ட விலை கிடைக்கவில்லை எனவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நெல் விலை வந்து விதை விதைப்பிலிருந்து வந்து அடிகூலியிலேருந்து செலவீனம் அதிகமாக உள்ளது. இந்த முறை விளைஞ்சிருந்தாலும் கூட அரைக்கொட்டியான தாக்கத்தால் வந்து கூடுதலான சேதங்கள் வந்து நடைபெற்றுச்சு. இங்கே வந்து அதாவது திரும்ப அந்த பேஞ்ச மழையின் காரணமாக தரையில் விழுந்துச்சு. அரைக்குட்டி அந்த தாக்கமும் கூட வந்ததால விளைச்சல் வீதம் வந்து இந்த முறை கூடிய அளவு குறைவாக தான் இருக்கு.
செஞ்சு வெட்டுற காலத்தில் அரைக்கொட்டியாக விழுந்து எங்களுக்கு பாரிய நஷ்டம் வந்துட்டு ஏக்கருக்கு பத்து மூடை தான் விளையுது. இதை அரசாங்கம் பார்த்து என்ன சரி ஒரு ஒழுங்கு செய்யணும் எங்களுக்கு.
ரெண்டு ஏக்கருக்கு ஃபுல்லாக அரைக்கொட்டியாக அடித்து நாற்பது பேக்கு தான் அடித்தது. உழவு காசும் இல்லை, பசலை காசும் இல்லை.
தொடர்வது சர்வதேச செய்தி. பங்களாதேஷிலிருந்து ஷேக் ஹசீனா வெளியேறியமைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் சதியினால் தான் தாம் ஆட்சியை இழந்ததாக பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அறிவித்திருந்தார். மேலும் பங்களாதேஷின் நலனுக்காக மட்டுமே முன்னுரிமை அளித்ததாகவும் போராட்டங்களில் ஈடுபட்ட மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழப்பதை தாம் விரும்பவில்லை எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இதனாலேயே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இது தொடர்பில் வெள்ளை மாளிகை அதிகாரிகளிடம் நேற்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதன்போது பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷிலிருந்து வெளியேற்றியமைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அமெரிக்காவின் தலையீடு தொடர்பிலான குற்றச்சாட்டுகள் வெறுமனே தவறானவை எனவும் பதிலளிக்கப்பட்டது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.